பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். புனித யோசேப்பே, உமது அடைக்கலம் மிகவும் மகத்தானது, வல்லமை மிக்கது. இறைவனின் சந்நிதியில் உடனடி பலனளிக்க வல்லது. எனவே என் ஆசைகள், என் எண்ணங்கள் அனைத்தையும் உமது பாதத்தில் சமர்ப்பிக்கிறேன். எல்லாம் வல்ல எங்கள் அன்பு தந்தையே, உமது அன்பு மகனின் வளர்ப்பு தந்தையாக நேர்மையாளரான புனித யோசேப்பை நீர் தேர்ந்தெடுத்தீரே. எங்களை காக்கவும் எங்களை நல்வழியில் நடத்தவும் எங்களுக்கு அவரைப் போன்ற காவலரை தந்ததற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதனால் உமது அன்பு மகன் இயேசு கிறிஸ்துவைப் போல் உருவாகும் இறைமக்கள் ஏராளமானோர் உமக்குத் தோன்றுவார்களாக. இறைவனின் மகனாக இருந்தும் உம்மையே புனித யோசேப்பின் கையில் ஒப்படைத்து அவரது ஆதரவில் வளர்ந்த இயேசுவே, நாங்களும் எங்களை உருவாக்கும் பெற்றோர்களுக்கும் எங்கள் தலைவர்களுக்கும் திருஅவைக்கும் எப்பொழுதும் எல்லாவற்றிலும் கீழ்ப்படிந்து நடக்க அருள் புரியும். திருக்குடும்பத்தை உமது திருவருளால் திறம்பட காத்த தூய ஆவியாரே, எங்கள் குடும்பத்தையும் இறைவனின் திருவுளப்படி பாதுகாத்தருளும். இயேசுவை வளர்க்கும் பணியில் புனித யோசேப்பை உமது வாழ்க்கை துணைவராகவும் உமது இல்லத்தின் தலைவராகவும் ஏற்றுக்கொண்டு அவருக்கு கீழ்ப்படிந்து பணியாற்றிய தூய கன்னி மரியே, அவருடைய மேலான பாதுகாவலை எங்களுக்கு பெற்றுத் தாரும். அதனால் நாங்கள் இவ்வுலக வாழ்வை இறைவனின் திருவுளப்படி எளிமையில் அமைத்து நடப்போமாக. திருக்குடும்பத்தின் தலைவரான புனித யோசேப்பே, எங்கள் குடும்பத்தை பாதுகாத்து வழி நடத்தியருளும். திருக்குடும்பத்தை உமது உழைப்பால் உணவூட்டிக் காத்த புனித யோசேப்பே, எங்கள் அறிவாலும் உழைப்பாலும் எங்கள் வீட்டையும் நாட்டையும் பாதுகாத்து செழிப்புறச் செய்ய துணை புரிந்தருளும். குழந்தை இயேசுவை ஆபத்திலிருந்து காப்பாற்றிய புனித யோசேப்பே, எங்கள் வாழ்க்கையில் நேரிடும் எல்லா ஆபத்துக்களிலிருந்தும் எங்களை பாதுகாத்தருளும். இயேசு மரியாவின் கைகளில் உம் ஆன்மாவை ஒப்படைத்து நல்ல மரணமடைந்த புனித யோசேப்பே, நாங்களும் நல்ல மரணமடைய அருள் புரிய வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்களுக்குச் செவிசாயும். கிறிஸ்துவே எங்களை ஆட்கொள்ளும். விண்ணகத் தந்தையாகிய இறைவா, எங்கள் மீது இரக்கமாயிரும். உலகை மீட்ட இறைமகனே, எங்கள் மீது இரக்கமாயிரும். தூய ஆவியாகிய இறைவா, எங்கள் மீது இரக்கமாயிரும். தூய முத்துவமே ஒரே இறைவா, எங்கள் மீது இரக்கமாயிரும். தூய மரியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும்.
தாவீதின் புகழ்பெற்ற மகனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். முன்னோர்களின் ஒளியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறைவனின் தாயின் மணாளரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னியின் தூய காவலரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறைமகனின் வளர்ப்பு தந்தையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கிறிஸ்துவின் விழிப்புமிக்க பாதுகாவலரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திருக்குடும்பத்தின் தலைவரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மிகவும் நீதியுள்ள சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மிகவும் தூய்மையான சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மிகவும் விவேகமுள்ள சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மிகவும் தைரியமுள்ள சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மிகவும் கீழ்ப்படிதலுள்ள சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மிகவும் உண்மையுள்ள சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பொறுமையின் கண்ணாடியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வறுமையின் அன்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தொழிலாளர்களின் முன்மாதிரியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். குடும்ப வாழ்வின் மகிமையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னியர்களின் பாதுகாவலரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். குடும்பங்களின் தூணே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். துன்புறுவோரின் ஆறுதலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நோயாளிகளின் நம்பிக்கையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறக்கும் தருவாயில் உள்ளோரின் புரவலரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பேய்களின் அச்சுறுத்தலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திருச்சபையின் பாதுகாவலரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உலகின் பாவங்களை போக்கும் இறையின் செம்மறியே, எங்களை மன்னியும் ஆண்டவரே. உலகின் பாவங்களை போக்கும் இறையின் செம்மறியே, எங்களுக்குச் செவிசாயும் ஆண்டவரே. உலகின் பாவங்களை போக்கும் இறையின் செம்மறியே, எங்கள் மீது இரக்கமாயிரும். மன்றாடுவோம். ஆண்டவரே, உமது தெய்வீக முன்னேற்பாடு புனித சூசையப்பரே உமது புனித தாயின் மணாளராகத் தேர்ந்தெடுத்தது. இப்பூவுலகில் அவரது பாதுகாப்பின் கீழ் இருக்கும் நாங்கள் பரலோகத்தில் அவரை எங்கள் பரிந்துரையாளராகப் பெற தகுதியுள்ளவர்களாக இருக்க அருள் புரியும். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.